Welcome to ennamchannel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசின் திட்டங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இயர்லி வைஸாக லைன் பை லைனாக கொடுத்துருக்கேன். கருத்தடை திட்டம் 1956, ஆதரவற்ற விதவை ஓய்வூதிய திட்டம் 1975, மதிய உணவு திட்டம் 1982, இலவச சீருடை திட்டம் 1985, தொட்டில் குழந்தை திட்டம் 1992, பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் 1992, நமக்கு நாமே திட்டம் 1998, மழைநீர் சேமிப்பு திட்டம் 2001, உழவன் செயலி திட்டம் 2018, மக்களை தேடி மருத்துவம் திட்டம் 2021, இல்லந்தேடி கல்வி திட்டம் 2021, இன்னுயிர் காப்போம் திட்டம் 2021, விடியல் பயணத் திட்டம் 2021, நான் முதல்வன் திட்டம் 2022, புதுமை பெண் திட்டம் 2022, காலை உணவு திட்டம் 2022, கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் 2023, வேர்களை தேடி திட்டம் 2023, தமிழ் புதல்வன் திட்டம் 2024, நீங்கள் நலமா திட்டம் 2024, உங்கள் ஊரில் உங்களை தேடி திட்டம் 2024. எல்லாரும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.